அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to cook with Nisha. உங்கள் நிஷா பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் சப்ஜி. எப்படி செய்யலாம் பார்க்கலாம், வாங்க கிச்சனுக்கு போகலாம். ஒரு பாத்திரத்தில் ஐம்பது ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் ரெண்டு வாழைக்காவை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கிடலாம். இந்த ஆயிலேயே ஒரு முக்கால் பாகம் வேகிற அளவுக்கு வாழைக்காய் அதிலே வேகட்டும். இப்போ அதே எண்ணெயிலே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதும் பத்து பல்லு பூண்டை பொடிச்சா நறுக்கி போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாய் அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு பல்லாரி வெங்காயம் பொடிச்சா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா கொஞ்சம், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க.
இப்போ ஃப்ரை பண்ண வாழைக்காயும் போட்டுக்கலாம். நம்ம எண்ணெயில் முக்கால் பாகம் வெந்திருக்கு, மீதி கால் பாகம் இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். தண்ணி ஊற்றி கிளறி விட்டு மூடி வச்சிருங்க. அடிக்கடி கிளறி விட்டுக்குங்க. இந்த வாழைக்காய் சப்ஜி தயிர் சாதம், சாம்பார், ரசம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.